புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி செலக்ஷன் கல்வி குழுமம் சார்பாக மத நல்லிணக்க சமத்துவ பொங்கல் விழா நடந்தது. முதல் நிகழ்வாக அறந்தாங்கி அம்மா உணவகம் அருகிலிருந்து பேரணி மாணவ மாணவிகள் கலந்து கொள்ள மத சார்பற்ற பொங்கல் விழா பேரணியை அறந்தாங்கி டிஎஸ்பி சண்முக சுந்தரம் துவங்கி வைத்தார். பள்ளியின் தாளாளர் கண்ணையன் முன்னிலை வகித்தார். நகர்மன்ற துணைத் தலைவர் சுப்பிரமணியன், அறந்தாங்கி ரோட்டரி கிளப் தலைவர் செந்தில்குமார், முன்னாள் தலைவர்கள் கராத்தே கண்ணையன், தக்ஷணாமூர்த்தி, சந்திரமோகன், ஆறுமுகம், முபாரக், கவுன்சிலர்கள் காசிநாதன், சரோஜா, ராமசாமி, நாராயணசாமி, ஆறுமுகம், ராசு, சங்கர், சக்தி, பிச்சை, சிவபிரகாசம், ஆனந்த், மாவட்ட வணிகர் சங்க தலைவர் வரதராஜன், கிரீன் முகமது, செந்தில், ரோட்டரி சங்க கபார்கான், விஜய், அறந்தை ரோட்டரி சங்க தலைவர் மெய்யப்பன், நகர காங்கிரஸ் தலைவர் வீராசாமி, நிலையூர் ராஜா உட்பட பலர் கலந்து கொண்டனர். சிலம்பம் சுற்றி கராத்தே மாணவர்கள் வலம் வர அதனை கராத்தே மாஸ்டர் யோகேஸ்வரன் வழி நடத்த பொய்க்கால் குதிரை, மாடு, மயில், கரகம், மாட்டு வண்டி, டிராக்டர், குதிரை என மாணவர்கள் கலை நிகழ்ச்சிகளுடன் நடந்தது. முன்னதாக பள்ளி முதன்மை முதல்வர் சுரேஷ் அனைவரையும் வரவேற்று பேசினார். முடிவில் பள்ளி முதல்வர் உஷா கீதப்பிரியா நன்றி கூறினார்.